நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங்கில் இருக்கிற பெரும் பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, இது ரெண்டு தப்பு பண்ணிட்டேன். பரம்பு அடித்தது தப்பு. களை கட்டுப்பாடுக்கு தண்ணியை கரெக்டாக காட்டிக்கிட்டே இருந்திருக்கணும். நான் ரெண்டு ரெண்டு போகமாக பார்க்குறேன். நான் எப்போல்லாம் நடவு நட்டு முடிக்கிறேனோ அன்னையிலேருந்து மழை ஸ்டார்ட் ஆகுது. நான் அறுவடை பண்ணுற வரைக்குமே அது மழை ஒரு பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த நம்பிக்கையில் நான் என்ன பண்ணுறது, இப்போ மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கேன், ஒரு பாதி தண்ணி ஏறின உடனே விட்டுட்டு சரி ஓகே மழை நிறைய வரும் போல் விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு நிறுத்திட்டு போயிடுறேன், வேலைக்கு போயிடுறேன். ஆனால் என்ன பண்ணுது, நம்ம அப்படி போனோடனே இது இங்கே நின்றுது. இப்போ மழை நல்லா பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்லா பெஞ்சிக்கிட்டு இருக்குது, தெரியுதா? ஆனால் நம்ம போனதுக்கப்புறம் போயிடுது. புருஷனை பார்த்தா தாலியை தொட்டு பார்த்த கதையாக இருக்குது. என்ன நடக்கும்னு தெரில. சிவன் சம்பா வெற்றிகரமாக நடவு பண்ணி இது ஆயிடுச்சு. ஒரு 20 நாளுக்கு பார்த்தோம்னா தான் தெரியும். நானும் என்னமோ இப்போ தான் 40,000 லாஸ் ஆயிடுச்சு ஹார்வெஸ்ட்டில். நம்ம அந்த RNR seat ஃபார்மில். அது ஒரு பெரிய கதை, பின்னாடி சொல்கிறேன் நான். அவ்வளோ லாஸும் பார்த்துட்டு ஹாயாக உட்காந்து யானையில் ஆடிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அந்த RNR பற்றின ஒரு ஃபுல் வீடியோ அப்டேட் பண்ணணும். ஏன்னா அதில் நமக்கு ஹெவி லாஸு, என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம், எங்கே தப்பு பண்ணேன், அதை பேசுவோம் அதை பற்றி.